ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று உங்களுக்கு நெருக்கமான உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்கள் அல்லது உடன் பணிபுரிபவர்கள் ஆகியவர்களுக்கு உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும் வரை இவை அனைத்தும் தவிர்க்க முடிந்ததுதான். இன்று உணர்ச்சி பூர்வமாக இருங்கள். இது உங்களுக்கு நல்லவை. ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கிடையே சில கருத்து வேறுபாடுகளால் மன அழுத்தத்தை உணர்வீர்கள். உள்ளத்தை திறந்து உங்கள் துணைவரிடம் பேசினால் அவரும் உங்கள் குறைகளை கேட்பார். விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. ஏரிஸ் கெரியர். இன்று உங்களை யாரோ சரியான திசையில் வழி நடத்துவது போல உணர்வீர்கள். அவர் ஒரு ஆலோசகராக இருக்கலாம். வேலை அல்லது கல்வி விஷயத்தில் உங்களுக்கு இருந்த குழப்பத்திற்கு அவர் பதில் அளிப்பார். ஏரிஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள். ஏரிஸ் ஹெல்த். உடல் அதிக பருமனாக இருந்தால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பு வரும். பருமனை குறைப்பதன் மூலம் அழகான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். வாழ்க்கையும் இனிமையானதாக இருக்கும். டாரஸ் ஓவர்வியூ. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் விளையாட்டுத்தனமும் கலந்த நாள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருக்கு சமமான நேரத்தை ஒதுக்குங்கள். உறவுகளில் உத்தம சங்கமம் என்பதால் துணையிடமிருந்து எதிர்பார்த்ததை பெற முடியும். டாரஸ் ரொமான்ஸ். ஒரு புதிய காதல் குழப்பம் ஏற்பட்டு உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைக்கும். மேலும் நீங்கள் உங்கள் துணைவருடன் இணைந்து ஒரு மகிழ்ச்சி பயணத்தை மேற்கொள்வது மூலம் அவரின் அருகாமையை அனுபவித்து மகிழ்வீர்கள். டாரஸ் கெரியர். இன்று உங்களுக்கு பணி தொடர்பான பயணம் ஏற்படலாம். அதனால் பலன் கிடைக்கும் என்பதால் வேலை அதிகம் இருந்தாலும் அனுபவித்து செய்யுங்கள். பதவி உயர்வு கிடைக்கும். டாரஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருப்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்று நன்மை நடக்கும். இன்றைய தினம் உங்கள் பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்திருப்பீர்கள். அதே நேரத்தில் வர்த்தகத்தில் நல்ல பலனும் கிடைக்கும். உங்கள் தொழிலில் ஏற்பட்டிருக்கும் பல நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். டாரஸ் ஹெல்த். புதிய உடற்பயிற்சி முறைகள் குறித்து இன்று கவனம் செலுத்துவீர்கள். இனிப்பு பண்டங்களை தவிர்ப்பதோடு வழக்கம் போல உங்கள் நண்பர்களுடன் இணைந்து நடை, ஓட்டப்பயிற்சிகள், விளையாட்டுகளில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலம் உங்கள் உடல் நலத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஜெமினி ஓவர்வியூ. இன்று உங்கள் குடும்பத்தினருடன் நேரம் செலவிட விரும்புவதால் அவர்களுக்கு முக்கியமான நாள். இந்த சமயத்தில் குடும்பத்தினருடன் கூடியிருப்பது தெளிவாக தெரிகிறது. அவர்களுடன் வர்த்தக வளாகம் அல்லது திரைப்படம் போன்று சென்று ஒன்றாக இருக்க விரும்புவீர்கள். ஜெமினி ரொமான்ஸ். உங்கள் காதல் துணை தேடலில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு நண்பராகவும் அவர் இருக்கலாம். பொது நிகழ்ச்சியில் நீங்கள் அவரை சந்திக்கலாம். அது எதேச்சையான சந்திப்பாகவும் இருக்கலாம். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். ஜெமினி கெரியர்.
உங்களுக்காகவே இருப்பது போன்ற சரியானதொரு வேலைவாய்ப்பு குறித்து ஒரு பழைய நண்பர் மூலமாகவோ தெரிந்தவர் மூலமாகவோ இன்று நீங்கள் அறிய நேர்ந்தால் ஆச்சரியப்பட வேண்டாம். நிச்சயம் இந்த புதிய முயற்சியை கண்டறியுங்கள். ஏனெனில் உங்களின் பால் அவர்களின் இதயத்தில் நல்ல எண்ணமே உள்ளது. ஜெமினி ஃபைனான்ஸ். இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். குடும்ப சம்பந்தமான செலவுகளால் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது ஒரு தற்காலிக நிலைமைதான் என்பதால் கவலை வேண்டாம். ஜெமினி ஹெல்த். இன்றைய தினத்தில் உங்கள் உடல்நிலை மிகவும் சிறப்பாக உள்ளது. இது உங்களுக்கு மிக உற்சாகமான நாள். இதை தக்க வைத்துக் கொள்ள உடற்பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளவும். Cancer overview. நண்பர்களோடும் உறவினர்களோடும் தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய சிறந்த நாள். இது ரசிக்க தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். அதிகமான இடையூறுகள் எதுவும் வராது. Cancer romance. திருமணங்கள் குறித்த ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகி பலன் கிடைக்கும். Cancer career. திறமையான செயல்பாடுகளை அளிக்கும் நேரம் இது. உங்களை யாரும் கவனிக்காவிட்டாலும் விரக்தி அடையாதீர்கள். தொழில்நுட்பத் துறையில் இருப்பதால் இன்று நீங்கள் ஊக்கமடைவீர்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். உங்கள் புதிய பணிகள் விரைவாக நடக்கும். கிடப்பில் உள்ள பணிகளும் நல்ல முறையில் முடிக்கப்படும். கேன்சர் ஹெல்த். இன்று ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மூலமாக உங்களது உடல் நிலையை பராமரிப்பதில் குடும்பமும் நண்பர்களும் கூட்டாளியாக இருப்பார்கள். ஒன்றாக இணைந்து நடப்பது, உடற்பயிற்சி செய்வது போன்றவற்றை தொடங்கலாம். லியோ ஓவர்வியூ. இன்று வீட்டில் இணக்கம் இருப்பதை காண்பீர்கள். உங்களது குடும்பத்தின் உதவி உங்களுக்கு தேவைப்பட்டால் அவர்கள் முழு ஆதரவு தருவார்கள் என்பதாலும் அவர்கள் உங்களுக்கு ஆழ்ந்த அக்கறையை காட்டுவார்கள் என்பதாலும் அவர்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள். வேடிக்கையாக சிரித்து விளையாடுங்கள். இதுதான் நல்லது. லியோ ரொமான்ஸ். இன்று உங்களது வாழ்க்கை துணைவரிடமிருந்து சிறிய பரிசு ஒன்று கிடைக்கலாம். இது மிகவும் மகிழ்ச்சியானதாகவும் ஆச்சரியமானதாகவும் இருக்கும். இது உங்களது மனதை தொடும் வகையில் இருக்கும். அதன் விளைவாக உங்களது காதல் உறவு மேம்படும். லியோ கெரியர். வெளிநாட்டு வேலை அல்லது நல்ல செய்திக்காக காத்திருப்பவர் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் பயனுள்ளதாக அமையும். கவனத்துடன் செயல்படவும். நன்றாக விளைவுகளை ஆராய்ந்த பிறகு ஒரு நல்ல முடிவை எடுக்கவும். லியோ ஃபைனான்ஸ். இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்தி நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். சமீபத்திய முதலீடுகளை நீங்களே முடிவு செய்தீர்கள். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உதவலாம். அவர்களது அறிவுரையையும் யோசனையையும் கேட்டு அதன்படி செயல்படுங்கள்.
லியோ ஹெல்த். உங்களுக்கு பிரியமானவர் உடல்நிலை இன்று பாதிக்கப்படலாம். இக்கட்டான இந்த காலகட்டத்தில் எந்த வகையில் எல்லாம் முடியுமோ அந்த விதத்தில் அவர்களுக்கு உதவியாக இருக்கவும். அவர்கள் உங்களிடம் ஏதாவது உதவி கேட்காவிட்டாலும் உறுதுணையாக இருங்கள். வர்கோ ஓவர்வியூ. இன்று அதிகாரிகளின் கணக்குகள் உங்களுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகள் குறித்து அதிகாரிகளிடம் வெளிப்படையாக பேசுங்கள். நேர்மறை விளைவை ஏற்படுத்த அலுவலக சூழ்நிலையை எப்படி மாற்ற வேண்டும் என்று ஆலோசனை செய்யுங்கள். பரஸ்பர ஒத்துழைப்பு பலனை தரும். வர்கோ ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் திருமணத்தை தாண்டிய உறவில் நீங்கள் ஈர்க்கப்படக்கூடும். உறுதியாக செயல்பட்டு தற்போதைய உறவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வர்கோ கெரியர். உங்களின் பெருமளவு முயற்சிகள் அலுவலகத்தில் பணியை செவ்வனே தடையின்றி செய்வதே நோக்கமாக இருக்கும். உங்களின் சக ஊழியர்களையும் கீழ் பணிபுரிபவர்களையும் ஊக்குவிக்கும் வழிகளாக நீங்கள் கண்டறியுங்கள். நீங்கள் படைப்பாற்றலுடன் இருக்க வேண்டிய தேவை உள்ளது. ஏனென்றால் உங்கள் பணியிடத்தில் சோம்பேறித்தனம் புகுந்துள்ளது. அனைத்து வகையிலுமான ஊக்கத்திட்டங்களை முயற்சி செய்யுங்கள். பின் உங்கள் குழுவுடன் எது ஒத்துப்போகிறது என்று பாருங்கள். முடிவில் உங்கள் இலக்குகள் எட்டப்பட வேண்டுமானால் நிதி லாபங்களை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு உள்ளது. வர்கோ ஃபைனான்ஸ். வருவாயை பெருக்குவதற்கு திட்டமிட்டு செயல்படவும். அவ்வாறு திட்டமிடுவதற்கு இன்று ஏற்ற தினம். பணம் சம்பாதிக்க சிறந்த வழிகளை நீங்கள் இன்று கண்டறியலாம். வர்கோ ஹெல்த். உங்களது வேடிக்கையான பேச்சின் மூலமாக உங்களை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பீர்கள். மற்றவர்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்த இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் பலரது வாழ்க்கையை மலரச் செய்யலாம். லிப்ரா ஓவர்வியூ. இன்று நெருங்கிய குடும்ப உறுப்பினரோ நண்பரோ உங்களுக்கு அதிருப்தியையும் வெறுப்பையும் ஏற்படுத்தலாம். அவரை நீங்கள் தண்டிக்க நினைக்கலாம். அதற்கு பதிலாக உங்கள் நிலையை தெளிவுபடுத்தினால் அவர் தனது தவறை உணர வாய்ப்பு உண்டு. சரியான வழிகாட்டுதலால் மட்டுமே நடத்தையில் மாற்றம் ஏற்படும். லிப்ரா ரொமான்ஸ். உங்கள் சிந்தனை சுமை அகன்று உங்கள் உறவு பிணைப்புகளை ஆழமாக்கும். எனினும் நீங்கள் சற்றே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையற்ற கடுமையான வார்த்தைகளை துணைவரிடம் உபயோகிக்காதீர்கள். நேர்மையும் காதலும் நீண்டகாலம் உறவுகளை தக்க வைக்கும். லிப்ரா கெரியர். மனம் நிதானம் அடையும் வரை பொறுத்திருங்கள். பொறுமையுடன் காத்திருந்தால் நல்ல பலனை அடையலாம். லிப்ரா ஃபைனான்ஸ். வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் மற்றும் உங்கள் பொருளாதாரத்துடன் தொடர்புடையவற்றில் நிர்வகிக்க இன்று ஏற்ற தினம். பங்குச் சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யலாம். லிப்ரா ஹெல்த். இன்று உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். கவனமாக இருக்கவும். சமூகத்திலோ வேலையிலோ சண்டை வரும் என்பதால் கவனமாக இருங்கள். உணர்ச்சிகளை அமைதியாக வைத்திருந்தால் பிரச்சனைகள் வராது.
ஸ்கார்பியோ ஓவர்வியூ. நெடுங்காலமாக நிலுவையில் உள்ள ஆவணப்பணி ஆச்சரியமான வகையில் நிறைவேற்றப்படுவதை காண்பீர்கள். உங்களது வளர்ச்சிப் பாதையில் முன்னதாக நின்ற முக்கிய விஷயங்கள் இப்போது மனதிற்கு ஒத்தவையாக மாறும். உங்களது திட்டங்களுக்கு ஒப்புதல் வாங்குவதற்கு முக்கிய வழியாக இருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கான சரியான தருணம் இது. ஸ்கார்பியோ ரொமான்ஸ். இன்று உங்கள் தற்போதைய உறவின் உண்மை நிலையை ஆராய நேரம் ஒதுக்குங்கள். தற்சமயம் உங்கள் காதல் மெல்ல மெல்ல மறைந்து வரக்கூடும். உங்கள் துணைவர் முற்றிலும் மகிழ்ச்சியாக இல்லாமலும் அவர் அல்லது அவள் தனது கவனத்தை உங்களிடமிருந்து வேறு திசைக்கு திருப்புவதற்குமான அறிகுறிகள் தென்படுகிறதா என்றும் கூர்மையாக கவனிக்கவும். இதனால் பின்னர் நீங்கள் வருத்தப்படுவதை தவிர்க்க இயலும். ஸ்கார்பியோ கெரியர். இன்று உங்கள் பணித்துறையில் ஏற்பட்டுள்ள சில தடைகள் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும். அதை நன்றாக யோசிக்க வேண்டும். அதை உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு மனதை தெளிவாக்குங்கள். வளர்ச்சி ஏற்படும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்து இருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு கடினமாக உழைத்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்கள். ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று உங்களுக்கு சிறு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளவும். உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கவும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. உங்களுக்கு பிடித்தமானவர்களுடனான உறவில் கறை ஏற்பட்டிருந்தால் அது மறையத் தொடங்குவதை காண்பீர்கள். மிகுந்த பொறுமை, நடுநிலை தன்மை ஆகியவே இதற்கு காரணம். இயல்பாக்குவதற்கு முற்றிய மனநிலை தேவை என்பதை நீங்கள் எடுத்துக் காட்டியுள்ளீர்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் பொறுமையும் மன்னிப்பும் ஆட்சி புரியும். சமீபத்தில் உங்கள் உறவுகளில் ஏற்பட்ட சில தகராறுகள் பற்றி இன்று உங்கள் துணைவருடன் பேசி மன்னித்து பின் மறந்து விடுங்கள். விரைவிலேயே உங்கள் உறவு சரியான பாதைக்கு திரும்பும். சஜிடேரியஸ் கெரியர். உங்கள் தொழில் வல்லமையை பயன்படுத்தி முன்னேற்றத்திற்கான தடைகளை அகற்றுங்கள். சிறிய முயற்சி அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபார்க்கவும். சிறு தவறுகளால் பிரச்சனை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயுங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். அஜீரணம் மற்றும் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்பட்டாமல் இருக்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று வீடு மற்றும் பணியிலிருந்து வெளியேறி இயற்கையுடன் இணைந்திருக்க ஆசைப்படுவீர்கள். சமீபத்திய மனத்தளர்ச்சியிலிருந்து விடுபட்டு மனநிலையை சீராக்குவீர்கள். குடும்பத்தினருடன் பூங்கா அல்லது பொது இடத்திற்கு செல்லுங்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். உங்களுக்கு இது வசந்த காலம். நீங்கள் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். அது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது உங்களது உறவை பலப்படுத்தும் என்பதால் இந்த நாட்களை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
உங்கள் மீது எல்லோரும் அன்புமழை பொழிய வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்கள் தங்களது உணர்ச்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். கேப்ரிகான் கெரியர், நீங்கள் வேலை மாற்றம் குறித்து யோசித்தால் சிறந்த திட்டம் தீட்டுவது மிகவும் அவசியம். நடவடிக்கையை சிறிது ஒத்தி போட்டு வாய்ப்புகளுக்காக காத்திருப்பது நல்லது. உடன் பணிபுரிபவர் உதவியுடன் எடுக்கப்பட்ட முடிவு பலனை தரலாம். அதிகாரம் பெற்ற ஒருவரின் ஆதரவும் கிடைக்கும். அவரை ஈர்க்க உங்களது உறுதிப்பாட்டுடன் அர்ப்பணிப்பையும் தெரியப்படுத்துங்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ், நீங்கள் உங்கள் தொழிலில் வெற்றியடைய மிகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வருகின்ற தோல்விகளையெல்லாம் வெற்றிகளாக மாற்றித்தரும். உங்கள் கனவுகளை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவீர்கள். கேப்ரிகான் ஹெல்த், இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். இரத்த அழுத்தம் அதிகமாக வாய்ப்பளிக்காதீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். எளிமையான உடற்பயிற்சிகளை செய்வதன் மூலம் உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அக்வேரியஸ் ஓவர்வியூ, நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அடைவீர்கள். நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். நெருக்கமானவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். விரைவில் மன அழுத்தம் விலகும். இயல்பு நிலை ஏற்படும். அச்சம் விலகும். அக்வேரியஸ் ரொமான்ஸ், வெளியே சுற்றி வர தோன்றுகிறதா? உங்கள் அன்புக்குரியவருடன் வெளியே சென்று சாலையில் மகிழ்ச்சியுடன் சுற்ற இன்று பொருத்தமான நாள். உங்கள் கவலைகளை பின்னுக்கு தள்ளி வெளிக்காட்சிகளைக் கண்டு மகிழுங்கள். இதனால் நீங்கள் இருவரும் இன்னும் அதிக நெருக்கமாகி இருவருக்குமிடையே பகிர்ந்து கொள்ளவென சில அற்புதமான நினைவுகளை பெறுவீர்கள். அக்வேரியஸ் கெரியர், மாணவர்கள் வேலை அல்லது மேற்படிப்பு தொடர்பாக தகுதியானவர்களின் அறிவுரையை பெறவும். அதனால் நன்மை உண்டாகும் என்பதால் அறிவுரை கேட்க அஞ்ச வேண்டாம். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யுங்கள். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்த்திடுங்கள். அக்வேரியஸ் ஹெல்த், சமீபமாக ஏற்பட்ட அதிக மன அழுத்தம் காரணமாக உங்கள் சக்தி வீணாகி இருக்கலாம். காலை நேரத்தில் காலார நடைப்பயிற்சி செய்யுங்கள். கூடுதலாக உடற்பயிற்சிகளையும் மேற்கொள்ளலாம். இந்த வழிகள் உங்களை பழைய நிலைக்கு கொண்டு வரும். பைசஸ் ஓவர்வியூ, உங்களுக்காக காத்திருக்கும் நண்பர்களுக்காக இன்றைய நாளை ஒதுக்குங்கள். சமீபத்தில் பார்க்க முடியாத பழைய நண்பர்களை, உறவினர்களை இன்று சந்தியுங்கள். அவர்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை உணர்வீர்கள். பைசஸ் ரொமான்ஸ், உங்களது கனவுகளில் உங்களது துணையைக் கண்டு காதல் உணர்ச்சியை அடைவீர்கள். இன்டர்நெட்டில் துணையை தேடினால் துணை தேடலில் வெற்றி கிட்டும். இந்த ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொண்டு காதலில் வெற்றியடையுங்கள். உங்கள் காதல் வாழ்க்கையில் கிளர்ச்சியூட்டும் தருணங்கள் உண்டாகலாம். பைசஸ் கெரியர், இந்த விற்பனை அல்லது பொது தொடர்புகளில் நீங்கள் ஈடுபடக்கூடும். இதில் நீங்கள் முன்னரே இருந்தால் வேலை அதிகமாக இருக்கும். பொது தொடர்புகளில் நீங்கள் இல்லாதவராக இருந்தால் உங்களது திறமைகள் மற்றும் சாதனைகள் குறித்து வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். உங்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். பைசஸ் ஃபைனான்ஸ், நீங்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப வராது என்று நினைத்திருந்தால் இன்று அது திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடனை திரும்ப பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. ஆகவே உங்கள் ஆவணங்களை பத்திரமாக வைத்திருங்கள். பைசஸ் ஹெல்த். இன்று படித்தல், நடத்தல் போன்ற பொழுதுபோக்குகளில் குறைவாகவே ஈடுபடுவீர்கள். மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளவும். அதற்காக அதிக வேலை செய்யாதீர்கள். இன்று ஜிம்முக்கு செல்லலாம். நல்ல உணவு முறையை பின்பற்றுங்கள். இல்லையென்றால் மந்தமாக உணர்வீர்கள்.